சுந்தரர் தேவாரம் திருச்சுழியல் நான்கு சீர்கள் கொச்சகக் கலிப்பா. ஊனாயுயர் புகழாய் அகலிடமாய் முகில் பொழியும் வானாய் வருமதியாய் விதி வருவானிடம் பொழிலின் தேனாதரி திசை வண்டினம் திழற்றோந்திருச்சுழியல் நானாவிதம் நினைவார்தமை நலியார் நமன்றமரே. தண்டேர் மழுப்படையான் மழவிடையான் எழுகடல் நஞ்சுண்டேபுரம் எரிய சிலை வளைத்தான் இமையவர்க்கா திண்டேர் மிசை நின்றானவன் உறையோந்திருச்சுழியல் தொண்டை செய்ய வல்லாரவர் நல்லார் துயரிலரே. கவ்வை கடல் கதறி கொணர் முத்தங்கரைக்கேற்ற கொவ்வை துவர் வாயார் குடைந்தாடும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்தெழுவார் அடி தொழுவார் அவ்வத்திசைக்கரசாகுவர் அலராள் பிரியாளே. மலையான் மகள் மடமாதிடமாக தமிழ் மற்று கொலையானையின் உரி போர்த்தமம் பெருமான்திருச்சுழியல் அலையார் சடையுடையான் அடி தொழுவார் பழுதுள்ளம் நிலையாதிகள் புகழால் நெடுவான துயர்வாரே. உற்ற நமக்குயரும் மதிச்சடையான் புலனைந்தும் செற்றார் திருமேனி பெருமானூர் திருச்சுழியல் பெற்றான் இனி துறைய திறம்பாமை திருநாமம் கற்றார் அவர் கதியோட் செல்வரே தோமது கடனே. மலந்தாங்கிய வாச பிறப்பருப்பீதுரை கங்கை சலந்தாங்கிய முடியான் அமர்ந்திடமாந்திருச்சுழியல் நிலந்தாங்கிய மலராற்கொழும்புகையால் நினைந்தேத்தும் தலந்தாங்கிய புகழாம் மிகு தவமாஞ்சதுராமே. சைவ சைவத்த சைவத்த செவ்வுருவென்றிரு நீற்றன் உருமேற்றன் கை வைத்தொரு சிலையால் அரண் மூன்றும் மெரி செய்தான் தெய்வத்தவர் தொழுதேத்திய குழகன்றிருச்சுழியல் மெய் வைத்தடி நினையார் வினை தீர்தல் வெளிதன்றே. மெய் வைத்தடி நினைவார் வினை தீர்தல தீர்தல் எளிதன்றே.
பூவேந்திய பீடத்தவன் தானும் மடல் அறியும் கோவேந்திய வினையத்தொடு குறுகப் புகல் அறியார் சேவேந்திய கொடியானவன் உறையும் திருச்சுழியல் மாவேந்திய கரத்தான் எமசிரத்தான் தனதடியே. கொண்டாடுதல் புரியாவருதக்கன் பெருவேள்வி செண்டாடுதல் புரிந்தான் திருச்சுழியற் பெருமானை குண்டாடிய சமணாதர்கள் குடைச்சாக்கியர் அறிய மிண்டாடிய வது செய்தது வானால் வருவிதியே. நீரூர் தரு நிமிலன் திருமலையார்க்கயல் அருகே தேரூர் தரும் அரக்கன் சிரம் நெரித்தான் திருச்சுழியல் பேரூரென உறைவானடி பெயர் நாவலர் கோமான் ஆரூரென தமிழ் மாலை பத்து அறிவார் துயரிலரே.